அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் தான். அதிலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு தேய்பிறை சஷ்டி திதியும் இருக்குது. சஷ்டி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த திதி. முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய கிழமைகள்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையை சொல்லுவாங்க. இந்த வகையில் பார்க்கும்போது முருகப்பெருமானுக்கு உரிய இந்த சஷ்டி திதி வந்திருக்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இது ஆடி மாதமாக இருக்கிறதுனால அம்மனுக்கு உகந்த நாளுன்னு சொல்லலாம். இந்த நாளில் நிலைவாசலில் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு விஷயங்களை கண்டிப்பாக வந்து செய்யுங்கன்னு சொல்லி நேற்று மதியமே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். மேலும் நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது ஒரு குறிப்பிட்ட முறையில் தீபம் ஏற்றும் போது நமக்கு செல்வம் வந்து பெருகும், உடனடியாக பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதாவது மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம வீட்டை விட்டு போகவே மனசு வராது, நம்ம கூடவே நிரந்தரமாக தங்கிடுவாங்க. அந்த தீபம் மட்டும் ஏற்றணும் அப்படின்னாவே போதும். இந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா என்னுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவசியம் வந்து இதை செய்யுங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஏற்கனவே இந்த பரிகாரத்தை நம்ம சேனலில் சொல்லி அதை செஞ்சு ரெண்டு சகோதரிகளுக்கு உடனடி பலனே கிடைச்சிது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா கேட்ரிங் பிஸ்னஸ் வந்து செஞ்சிட்ருப்பாங்க போல். அவங்களுக்கு வந்துட்டு பிஸ்னஸ் நல்லா இப்போ டெவலப் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட இதில் அந்த அளவுக்கு கஸ்டமர்ஸ் இருக்க மாட்டாங்க, இப்போ நிறைய பேர் வந்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு சகோதரி பார்த்துருந்தீங்கன்னா டெய்லரிங் வந்து பண்ணிட்டு இருக்கிறதாகவும் அவங்கக்கிட்ட வந்து பத்து ரூபாய் சேருவது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு, இப்போ எனக்கு கை நிறைய வந்து பணம் சேருது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னொரு சகோதரிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க செஞ்சிட்ருக்கிற அந்த ஆஃபீஸில் கொடுக்குற சேலரியை விட அதிகப்படியான சம்பளத்துக்கு இன்னொரு கம்பெனியில் வந்து வேலை கிடச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இது ஒரே நாள் செஞ்சு அவங்களுக்கு உடனடி பலன் கிடச்சிது அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்க சாதாரணமாக வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் தான் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சாங்க. ஆனால் நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆடி வெள்ளியாக இருக்குது, மேலும் தேய்பிறை சஷ்டி திதியாக இருக்குது. எல்லா சிறப்புகளோடவும் சேர்ந்துருக்கிற இந்த வெள்ளிக்கிழமை நம்ம அந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படிங்கும்போது நமக்கும் வந்து பலன் கிடைக்கும். சென்ற முறை செஞ்சு பலன் கிடைக்காத சகோதரிகள் கூட இன்னைக்கு செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனதார வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒருவேளை பீரியட்ஸாக இருக்கீங்க அப்படிங்கும்போது ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். மேற்சொன்ன தெய்வங்களை நீங்கள் மனதுக்குள்ளேயே வந்து வேண்டிக்கலாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி முழுவதுமே நமக்கு வந்து சஷ்டி திதி இருக்குது, அது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
மேலும் ஒரு குறிப்பிட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள மூன்று திதி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது இன்னைக்கு நமக்கு காலையில் ஆறு மணி அப்படி பத்து நிமிடங்கள் வரைக்கும் பஞ்சமி திதி இருந்தது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டி திதி வந்து துவங்குது. இது நாளைக்கு காலையில் மூன்று மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு சப்தமி திதி வந்து தொடங்குது. இப்படி மூன்று திதிகளும் சேர்ந்தும் இருக்குது. இத்தனையும் சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னும் பெஸ்ட்டான டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை தேர்வு செய்யறது அதிரடி பலன்களையே தரும்னு சொல்லலாம். சுக்கிர ஓரை நேரம்ங்கிறது வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். நீங்கள் இப்போ மதியம் ஒன்று டு ரெண்டோ இல்லை இரவு எட்டு டு ஒன்பதோ கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கண்ணாடி பவுலோ இல்லை மண்ணகலோ இல்லை பீங்கானோ வந்து எடுத்துக்கோங்க. இந்த மூணை தவிர வேற எதையுமே வந்து எடுத்துக்காதீங்க. இந்த மூணுலேயும் தான் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத சக்தி வந்து உள்ளடங்கி இருக்குது. அதனால் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு விரிப்பை எடுத்துகிட்டு வந்து விரிச்சுக்கோங்க. இப்போ அது மேலே வச்சு தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். ஏன்னா இந்த பரிகாரத்துக்கு நம்ம கல்லுப்பு பயன்படுத்துகிறோம் இல்லையா? இப்போ கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. மகாலட்சுமி தாயாரின் பிறந்த வீடு சீதனமாக பார்க்கப்படுது. மேலும் கல்லுப்பு தரையில் வந்து சிந்தவே கூடாது. அதனால் இந்த மாதிரி கல்லுப்பு வச்சு நீங்கள் ஒரு பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா தரையில் உட்காந்துக்கோங்க. ஒரு விரிப்பை விரித்து வச்சு அது மேலே வச்சு தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். ஏன்னா அதுக்குண்டான மரியாதையை வந்து நம்ம கொடுக்கும்போது தான் அதனுடைய பலன் வந்து நமக்கு கிடைக்கும். கிழக்கு பக்கமோ இல்லை வடக்கு பக்கமோ பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது நார்த் ஃபேஸிங்கோ இல்லை ஈஸ்ட் ஃபேஸிங்கோ பார்த்த மாதிரி உட்காந்துக்கணும். அடுத்து புதுசாக ஒரு பேக்கெட் கல்லுப்பு வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதிலிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை நாங்கள் பூஜை அறையில் கல்லுப்பு வச்சு தான் சாமி கும்பிட்றோம் அப்படிங்க அந்த பேக்கெட்லேருந்து எடுத்துக்கலாமா அப்படின்னா அந்த பேக்கெட்லேருந்தும் நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இல்லை இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனாவே எங்களுக்கு உப்பு வாங்கும் பழக்கம் இருக்குது, காலையில் கூட வாங்கிட்டு வந்தேன், அதை எடுத்துக்கலாமான்னு கேட்டால் அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். எக்காரணத்தை கொண்டும் இப்போ சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிற உப்பை நீங்கள் எடுத்துக்க கூடாது. அதுதான் இங்கே முக்கியம். இதில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து போட்டுக்கோங்க. அதன் பிறகு ஒரு ஆறு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான பொருள், பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய பொருள். இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா நம்ம சேனலில் நிறைய முறை வந்து இந்த விஷயத்தையே நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் ஒரு ஆறு ஏலக்காய் விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்லதாக வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு நாணயம்னு சொல்லலாம். மேலும் இது வந்து பணம் சேர்வதற்கு தானே நம்ம செய்கிறோம். அதனால் ஒரு நாணயமாவது பயன்படுத்துறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்து நமக்கு தேவையானது ஒரே ஒரு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரம் இல்லாமல் எந்த பணவசிய பரிகாரமும் முழுமை பெறுவதில்லை. அதனால் அது எப்போவுமே நீங்கள் வீட்டில் கூட வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறதே ரொம்ப நல்லது. இப்போ இல்லை ஒரு சிறு துண்டு உடச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணுல ஏதாவது ஒன்றை பயன்படுத்திக்கோங்க. பச்சை நிறம் பயன்படுத்தலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பயன்படுத்தலாம்.
இதுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, சிகப்பு பச்சை ரெண்டுமே இன்றைக்கி பயன்படுத்துறது சிறப்பான பலனை தரும். அதனால தான் நான் ரெண்டு கலரையுமே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு ஏலக்காயிலையும் நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போடுங்க. இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எயிட் இருக்குது இல்லையா, எட்டு, அதை வந்து இப்படி படுக்க போட்டோம்னா எப்படி இருக்குமோ அதுதான் வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள். அதாவது நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கணும், நீடிச்சிட்டே இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் நம்ம இந்த சிம்பிள் மூலமாக பூர்த்தி செஞ்சுக்க முடியும். அதனால் எட்டு ஏலக்காயிலையுமே நீங்கள் வந்துட்டு இதைய வரைஞ்சிக்கோங்க. மேலும் இன்றைக்கி தேதி வாரியாக பார்க்கும்போது ஜூலை இருபத்தாறு, இதில் வரக்கூடிய டூ ப்ளஸ் சிக்ஸ்ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு எயிட்டுன்னு கிடைக்குது. வருடம்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இதையும் நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு எயிட்டுன்னு கிடைக்குது. அதனால் இந்த சேர்க்கை வந்து இன்றைக்கி ரொம்ப பெஸ்ட்டாக இந்த மெத்தடுக்கு உதவும். இப்போ இந்த உப்பு மேலே ஒவ்வொரு ஏலக்காயாக நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு நீங்கள் அப்படியே வச்சுட்டு வாங்க. இது ஒரு நல்ல ரவுண்ட் ஷேப்பில் வந்து வந்துடும். அதன் பிறகு நடுவில் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு அது மேலே வந்து இந்த ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சுருங்க. இப்போ நீங்கள் பூஜை அறையில் இருந்தீங்கன்னா பூஜை அறையில் ஒரு நிமிடம் வச்சு மகாலட்சுமி தாயாரை மனதார வந்து வேண்டிக்கோங்க. எங்களுக்கு நிறைய வந்து பணம் சேரணும், பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும், கை நிறைய பணம் சேரணும்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. பூஜை அறைக்கு போக முடியாதவங்க ஹால்லேயே உட்காந்து இந்த கல்லுப்பை உங்களுடைய ரெண்டு கையிலையும் வச்சுக்கிட்டு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பீரோவில் எந்த இடத்துல நீங்கள் பணம் வைக்கிறீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. அதே சமயத்தில் இதை வந்து நீங்கள் ஒரு மூடியெல்லாம் போட்டு மூடி வைக்கக்கூடாது, திறந்த நிலையில தான் வைக்கணும். சிந்தாம மாதிரி பார்த்து வைக்கணும், அது ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக பீரோவில் தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் எங்கே பணம் சேமித்து வைப்பீங்களோ, இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக ஒருத்தங்க கபோர்டு வச்சுருப்பாங்க, அங்கே தான் பணமெல்லாம் கூட வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அங்கே வச்சுக்கோங்க. இல்லை கிச்சனில் ஏதாவது ஒரு டப்பாவில் தான் நான் பணம் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பக்கத்தில் இதை வச்சுருங்க. எங்கே வச்சாலும் பணம் இருக்கிற இடத்துல இதை வைங்க. அப்போ தான் வந்துட்டு இது நல்லா வந்து பணத்தை ஈர்க்கும். இது ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதாவது ஒரு பதினஞ்சு நாட்கள் வந்து இது அப்படியே வந்து இருக்கட்டும். பதினைந்து நாட்களுக்கு பிறகு செவ்வாய் அல்லது வெள்ளி இந்த ரெண்டு கிழமையை தவிர மற்ற கிழமையில இதில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் வந்து கரைஞ்சி போயிடுக்கும். இந்த கல்லுப்பை வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் கரைச்சி வாஷ் பேசன்லேயும் சிங்க்லேயும் ஊற்றிடுங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த யார் ஏலக்காய் இருக்குது இல்லையா, அதை மட்டும் நல்லா வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் சாம்பிராணி தூபம் காட்டும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அதில் இந்த பொடியை தூவி வீடு முழுவதுமே காட்டுங்க. இப்படி செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் பண வரவு கண்டிப்பாக வந்து அதிகரிக்கும். வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே வந்துட்டு நீங்கும். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும். இந்த பதினஞ்சு நாட்கள்லேயே நல்ல பணவரவில் முன்னேற்றம் இருக்கிறதா கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. ஏற்கனவே இதை நிறைய சகோதரிகள் செஞ்சு ரிசல்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்பிக்கையோடு நீங்களும் செய்யுங்க, ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டு கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.